இப்போ வந்து மார்கழி அப்படின்னாலே கோலம், கோலம் தான் அந்த மாதம் முழுவதும் சிறப்பு. ஸோ மார்கழி மாசத்துல போட வேண்டிய மிக முக்கியமான கோலங்கள்லாம் என்ன?
அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய கோலங்களை நீங்க வந்து பூஜை அறையிலும் போடலாம், வீட்டு வாசலிலும் போடலாம். அதுல குறிப்பிட்டு நம்மளுடைய மன எண்ணோட்டங்களுக்கு தெய்வ ஆகர்ஷண தன்மையோடு நம்ம எண்ணோட்டங்களை பழிய வைக்கக்கூடிய சில குறியீடுகள், அதாவது வெரி சிம்பிள்மா. அதனால இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணும் பொழுது பெஸ்டான ரிசல்ட் இருக்கும். அதுல குறிப்பா நம்ம நிறைய முறை சொல்லியிருக்கோம், அந்த கோலங்கள் முறை துறவரத்திற்கு இல்லை.
இல்லை,
இப்ப நான் கொடுத்திருக்க வடிவங்கள் அத்தனையுமே எத்தனை? இல்லறம், மகிழ்ச்சி பொங்க, உடல்நிலை மேம்பாடு கிடைக்க, கணவன் மனைவி அந்யூன்யம் பெருகி, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்டு இறைவன் அந்த வீட்டில் அமைதியாக மாற்றி குடியிருக்க.
இல்லறத்து. நிறைய பேர் இன்னொரு கொஸ்டினும் எழுப்பியிருந்தாங்க. என்னன்னா, இந்த மார்கழி மாசத்துல கோலம் வந்து காலையில் அதிகாலையில் தான் எழுந்து போடணுமா, இல்ல இரவு பொழுதிலேயே நான் போட்டுடலாமா?
ரொம்ப நல்லா இருக்கிறது இந்த கேள்வி.
இந்த மாதம், அதாவது டிசம்பர் மாசம் இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த மூன்று நாட்கள் பண ஈர்ப்பு விதிக்கான வகுப்பு குருஜி வந்து நடத்துறாங்க. ஆன்லைன் கிளாஸா நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
குருஜி, இன்னைக்கான டாபிக் என்னன்னா, மார்கழி மாசம் சிறப்புகள் சொன்னீங்க. அதே மாதிரி மார்கழி முதல் நாள் என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்தோம். இப்போ வந்து மார்கழி அப்படின்னாலே கோலம், கோலம் தான் அந்த மாதம் முழுவதும் சிறப்பு. ஸோ மார்கழி மாசத்துல போட வேண்டிய மிக முக்கியமான கோலங்கள்லாம் என்ன?
அதாவதுமா, கோலங்களை நம்ம எப்போதுமே எந்திரத்தின் வடிவாகத்தான் என்ன பண்ணுவோம்னா குறிப்பிடுகிறோம். எந்திரமும் மந்திரமும் இணையும் பொழுது அங்கு விந்துநாத தத்துவம் உருவாகி நம் எண்ணங்களுக்கு அனைத்திற்குமே ஒரு உயிரோட்டம் உண்டு, உருவாகிறது அப்படின்றத ஆதாரபூர்வமாக நம்ம நிறைய முறைகள்ல என்ன பண்ணிட்டு வரோம்னா நிரூபித்து கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையில குறிப்பிட்டு பூஜையறை, தலைவாசல். நான் மீண்டும் சொல்றேன், நிறைய பேர் கேட்குறாங்க, ஒரு சில கோலத்துல எல்லாமே தலைவாசல்ல போடலாமா, வெளியில போடலாமா, உள்ள போடலாமான்ற கேள்வி வந்துகிட்டே இருக்கிறது.
ம் ஆமா
அதாவது எதிர்மறை எங்கிருந்து வருகிறதோ அங்குதான் நம்ம எந்திரத்தை வரைந்து அதை தடுத்து நிறுத்த முடியும். உண்மைதானே?
ஆமா, நிச்சயம்.
வீட்டுக்குள்ள பூஜை அறை அப்படின்றது அது வீட்டுக்குள்ள இருக்கிறது.
ம்
ஆனா அந்த இடத்துல நம்ம கோலம் போடுறதுக்கு பதிலா வாசல்ல ஏன் கோலம் போடணும் அப்படின்னு முதல்ல சொன்னதுக்கான காரணம், வாசல் வழியாகத்தான் நம்ம வீட்டுக்குள்ள எந்த எதிர்மறை சக்திகள் வந்தாலும் அந்த இடத்துல நாம சில குறியீடுகளை வந்து கோலத்தின் மூலம் போடும் பொழுது எந்த விதமான துர்சக்திகளும் அந்த கோலம் என்பது தடையாக நின்று தாண்டாது. அதனாலதான் பித்ருக்கள் கூட அந்த கோலத்தை தாண்டி வீட்டுக்குள்ள வர முடியாதுன்றதுனாலதான் அமாவாசை காலங்கள்ல என்ன பண்ண சொல்லுவாங்க, கோலம் போட கூடாதுன்னு சொன்னதுக்கான காரணம்.
கோலம்.
அதனால கோலத்தின் மீது ஏறி நடக்கக்கூடாது என்பது உண்மையை தவிர கோலங்கள் இந்த இடத்துலதான் போடணும், இந்த இடத்துல போடக்கூடாது அப்படின்ற விதி வந்து எங்கேயும் இல்லைன்றதை இந்த இடத்துல நான் தெளிவா குறிப்பிட்டு சொல்ல விரும்புறேன்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய கோலங்களை நீங்க வந்து பூஜை அறையிலும் போடலாம், வீட்டு வாசலிலும் போடலாம். அதுல குறிப்பிட்டு நம்மளுடைய மன எண்ணோட்டங்களுக்கு தெய்வ ஆகர்ஷண தன்மையோடு நம்ம எண்ணோட்டங்களை பழிய வைக்கக்கூடிய சில குறியீடுகள். அதாவது வெரி சிம்பிள்மா, நாம தெய்வம் வந்து வீதி உலா போறதை நம்ம பார்த்திருக்கோம் பார்த்திருக்கோம் இல்லையா?
ம். ஆமா.
அதற்குன்னு சில குறிப்பிட்ட வாகனங்கள் இருக்கும். என்ன வாகனங்கள் பார்த்திருப்போம்? அன்னபக்ஷி வாகனம் பார்த்திருப்போம், கஜ வாகனத்தில் இறைவன் எழுந்தருளல், ரிஷப வாகனத்தில் எழுந்தருளல், அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஐராவதத்தில் எழுந்தருளல், இப்படி பல்வேறு விஷயங்களை பார்த்திருப்போம்.
ம். ம். ம்.
இதெல்லாம் நம்ம என்ன பண்ண போறோம்னா மார்கழி மாதத்துல குறியீடுகளாக போட போகிறோம்.
ஓஹோ!
ஓ சோ இந்த வாகனங்களை நம்ம குறியீடுகளாக அமைக்கும் பொழுது வாகனம் வருவதற்குள் இறைவன் வந்து விடுவார். வாகனம் எங்க இருக்கிறதோ அங்க இறைவனுடைய எழுந்தருளல் அப்படின்றது எப்படி இருக்கும்?
ம்.
மிக சிறப்பாக இருக்கும்.
ம்.
அப்போ இந்த மாதிரியான விலங்குகளுடைய குறியீடுகளை நம்ம கரெக்டா வச்சு அதுல வந்து நம்ம என்ன பண்ணிடலாம்னா நமக்கு பிடித்தாற் போல டிசைனை என்ன பண்ணிக்கலாம், கோல வடிவாக அமைத்து கொள்ளலாம்.
போட்டுக்கலாம்.
அதுல முதன்மையான கோலம் என்பது தாமரை.
ம்.
தாமரை அப்படின்றது கட்டாயமாக இருக்க வேண்டியது அவசியம் இந்த மார்கழி மாதத்தில். இரண்டாவது விஷயம் சங்கு சக்கர நாமம். இந்த சங்கு சக்கர நாமத்தை வாசல்ல போடுறதை விட நீங்க வந்து பூஜை அறையில போட்டுக்கிறது பெட்டரான ஒரு விஷயமாக இருக்கும்.
ம். ம்.
அதுக்கு அடுத்தபடியா இரட்டை மீன். இரட்டை மீனை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா மாக்கோலமாக நம்ம என்ன பண்ணலாம்னா பூஜை அறை வாசற்படிகள்ல போடுறது நல்லது.
இரட்டை
அதுக்கு அடுத்தபடியா கஜத்தின் முகம், யானையினுடைய முகத்தை நம்ம என்ன பண்ணலாம்னா கோலமாக வரைவது உத்தமம்.
முகம். ம்.
அதற்கு அடுத்தபடியா அன்னபக்ஷி, அன்னபக்ஷியை வரைகிறது ரொம்ப அவசியம்.
ம்.
அதுக்கு அடுத்தபடியா சூரிய சந்திரர்கள். சோ சந்திரனை வந்து பிறை போலவும் சூரியனை அப்படின்றத வட்டமாகவும், அதுலதான் நம்ம நிறைய போட்டுலாம் நீங்க பார்த்திருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி சூரியர் சந்திரன்.
சூரியன். ஆமா, ஆமா. ம்.
அதுக்கு அடுத்தபடியா கிளி மயில், கிளி மயில்.
ம். மயில்.
அதற்கு அடுத்தபடியா பூரண கும்பம்.
ம்.
ஓகேவா? அதற்கு அடுத்தபடியா நிறைய சிக்கு கோலங்கள், நிறைய சிக்கு கோலங்கள்.
சிக்கு கோலங்கள்.
நான் மீண்டும் சொல்லியிருக்கேன், சிக்கு கோலம் என்றால் சிக்கலை தீர்ப்பது, மனநிலையை தெளிவாக்குவது அப்படின்றத நான் என்ன பண்ணியிருக்கேன், அடிக்கடி சொல்லியிருக்கேன்.
ம்.
இந்த மாதிரியான குறியீடுகள் வரைந்து அந்த குறியீடுகளுக்கு நீங்க டெக்கரேட் பண்ற மாதிரி மற்ற டிசைன்ஸ் எல்லாமே என்ன பண்ணிடலாம், வரைஞ்சிட்டு அதுல நீங்க என்ன பண்ணலாம்னா தீபங்களை ஏற்றி வைக்கக்கூடிய முறைகளை கடைபிடிக்கலாம்.
போட்டுக்கலாம். ம்.
தை மாதம் பிறக்கிற வரையிலும் தீபத்தினுடைய முக்கியத்துவம் என்ன பண்ணக்கூடாது, குறைய கூடாது.
குறையக்கூடாது.
அதனால இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணும் பொழுது பெஸ்டான ரிசல்ட் இருக்கும்.
ம்.
காவியில வந்து ஹைலைட் பண்றதுக்கு காவியில நீர் ஊற்றி அதையும் போடலாம்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பச்சரிசி மாவை மாவாக அரைத்து நம்ம அதுல வந்து மஞ்சள் தூளோ இல்லை குங்கும பூவோ போட்டு பச்சை கற்பூரம் கலந்து அதையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், மாக்கோலமாக போடும் பொழுது அந்த வாசனையுடைய தன்மை என்ன பண்ணும், வீடு முழுக்க கம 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 கமன்னு இருக்கும்.
மா கோலமா போடலாம்.
இதெல்லாம் ஃபாலோ பண்ணும் பொழுது நிச்சயமா அந்த வீட்டுல தெய்வீக சக்தியினுடைய ஆற்றல் நிறைவா இருக்கும். இப்ப நான் கொடுத்திருக்கிற அத்தனை வடிவமுமே இல்லறத்திற்கானது.
துறவரத்திற்கு இல்லை.
இல்லை.
இப்ப நான் கொடுத்திருக்க வடிவங்கள் அத்தனையுமே எத்தனை?
ம்.
இல்லறம், மகிழ்ச்சி பொங்க, உடல்நிலை மேம்பாடு கிடைக்க, கணவன் மனைவி அந்யூன்யம் பெருகி, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்டு இறைவன் அந்த வீட்டில் அமைதியாக மாற்றி குடியிருக்க.
இல்லறத்தில். ம்.
குறிப்பிட்டு நான் சொல்றேன், நான் சொல்லக்கூடிய அத்தனை வழிபாடுகளும் ஒரு வீட்டில் எதை வழங்கும்?
ம்.
அமைதியை வழங்கும், அந்யூன்யத்தை வழங்கும், நல்லொழுக்கத்தை வழங்கும். இந்த வழி நான் சொல்லக்கூடிய வழிபாடுகளுக்கும் சந்நியாசத்துவமாக போறதுக்கும் என்ன இருக்காது? வாய்ப்பே இருக்காது, விரக்தி என்பதே வராது.
வாய்ப்பில்லை.
அது போல இந்த மார்கழி மாதத்தில் முடிந்தவரை சாத்வீக உணவுகளை எடுத்துக்கிறது நல்லது.
ம். ம்.
சாத்வீகமான உணவுகள், அது பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள், இதெல்லாம் கொஞ்சம் இந்த மாத காலகட்டத்துல தவிர்த்துடுறது நல்லது. எவ்வளவுக்கு எவ்வளவு பழங்கள், உண்மையான பழங்களுடைய இயற்கை சுவை மிக்க சாறுகளை நீங்க எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மார்கழி மாதத்துல நீங்க நினைக்கக்கூடிய எண்ணங்களுக்கு எண்ணோட்டம் இருக்கும். கோலம் போடும் பொழுது தயவு செய்து பாடலை ஒலிக்க விட்டு ரசித்து கொண்டே போடுங்கள், இல்லைன்னா பாடலை பாடிக்கொண்டே போடுங்கள்.
ம்ஹ்ம்.
புரியுதுங்களா?
ம்.
அது மாதிரி போடும் பொழுதுதான் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பாரமே குறையும். ஏன்னா கோடுகள் என்பது கேது, பாடல் என்பது சுக்கிரனை வலுப்படுத்தக்கூடியது. இதை ரெண்டையுமே கம்பேர் பண்ணி செய்ய செய்ய ரொம்ப நல்லா இருக்கும். பாடல் ஒழிச்சுக்கிட்டே நீங்க கோலத்தை போடும் பொழுது, உங்கள் வாயால அதை வந்து வேண்டிட்டே நீங்க அந்த கோலத்தை வரையும் பொழுது அதுல இருக்கக்கூடிய மனநிறைவு வேற எதுலையுமே இருக்காதுமா.
கிடையாது. ம்.
நீங்க ரொம்ப மன அழுத்தம் உள்ள நபரானா பாடலை பாடிட்டு கோலத்தை போட்டு மட்டும் பாருங்க, மன அழுத்தம் குறையுதா இல்லையான்றத கமெண்ட்ல பதிவு பண்ணட்டும்.
கண்டிப்பா. கமெண்ட்ன்னு சொல்லும் பொழுது நிறைய பேர் இன்னொரு கொஸ்டினும் எழுப்பியிருந்தாங்க.
ஆஹ்
என்னன்னா, இந்த மார்கழி மாசத்துல கோலம் வந்து காலையில் அதிகாலையில் தான் எழுந்து போடணுமா? இல்ல இரவு பொழுதிலேயே நான் போட்டுறலாமா?
ரொம்ப நல்லா இருக்கிறது இந்த கேள்வி.
<laughs> தவறு.
இது வந்து மிகப்பெரிய தவறு, சரிங்களா?
ம்.
மார்கழி மாத பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளிப்பதும் குளிக்காததும் அவருடைய உடல்நிலையை பொறுத்தது.
ம்.
உடல்நிலையில் பாதிப்பு இருந்தா முகம், கையா கை கால் வந்து அலம்பிட்டு கோலம் போடுங்க. குளிக்க முடியும்னா தாராளமா என்ன பண்ணிக்கோங்கன்னா, அந்த காலத்துல எல்லாம் ஆறு குளம்ல மார்கழி மாத தனுர் ஸ்நானம் பண்ணணும்.
ம்.
அப்படி பண்ணினாதான் அது சிறப்பு. இப்ப எல்லாருமே உடம்புல எப்படி ஆகிட்டோம்?
கண்டிப்பா.
வீக் ஆகிட்டோம். அதனால உடல்நிலையை பொறுத்து குளிக்கிறதையும் குளிக்காததும் முடிவு பண்ணிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் தான் போடணும்.
ம்.
அந்த பனியில் நிச்சயம் நனையணும். ஏன்னா அதுக்கு பேரே பிரம்ம முகூர்த்த பனி.
பனி.
இந்த மார்கழி மாத பனி இருக்கு இல்லையாமா, இந்த பனி நீரை சேகரித்து நாம அறிந்து வர நாள்பட்ட வியாதி குறையும்.
ம். ஓ!
நான் சொல்றது புரியுதுங்களா?
ம், ம்.
அதனால தான் என்ன பண்ணாங்கன்னா, மார்கழி மாத பனி யாரையுமே எந்த விதத்திலும் தீங்கு செய்யாதுன்னு மார்கழி மாதத்துல பெண்களை என்ன பண்ணாங்க, கோலம் போட வைத்தார்கள்.
ம். கோலம் போட வச்சாங்க.
இன்னைக்கு நாம அதை பண்றோமா?
ம். இல்ல.
கிடையாது. உண்மையா ஏன் மார்கழி மாதம் அந்த பனி நீருக்கு அவ்வளவு விசேஷம் அப்படின்னா, பொதுவா உடம்பில் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து சரியாக பிரித்து கொடுக்கக்கூடிய கிரகம் சந்திரன்.
ம்.
அவருடைய மறுவடிவம் தான் இந்த பனியினுடைய நீர்.
அந்த பனி நீரை நாம் உட்கொள்ளும் பொழுது நிச்சயமா அதிலிருந்து ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கும். அதை காலையிலே வெறும் வயிற்றுலன்றதை விட கொஞ்ச நேரம் சூரிய ஒளிச்சத்திற்கு பிறகு அந்த நீரை, சேகரித்த நீரை நம்ம வெதுவெதுப்பாக அருந்தும் போது நம்ம உடம்புல நிறைய மாற்றம் இருக்கிறத கண் கூட பார்க்கலாம்.
நிச்சயமா ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க. மார்கழி மாதத்தில் போட வேண்டிய மிக முக்கியமான கோலம் சிறப்பா சொன்னீங்க குருஜி. நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.
இந்த தகவல் உங்க எல்லாருக்கும் பயனுள்ள தகவலா அமைஞ்சுதுன்னு நினைச்சீங்கன்னா இதை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, டிசம்பர் மாதம், அதாவது இந்த மாதம் இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு இந்த மூன்று நாட்கள் புத்தாண்டிற்கான பண ஈர்ப்பு விதி வகுப்பு குருஜி அவர்கள் வந்து நடத்த இருக்காங்க. இந்த வகுப்புல நீங்க ஜாயின் பண்ணணும், பண ஈர்ப்பு விதிக்கான நிறைய விஷயங்களை கத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி முழு விவரம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அடுத்த வருஷத்துக்கான சந்தா தொகை அப்படின்னு ஒரு தொகை அறிவிச்சிருக்காங்க. அந்த அமௌண்ட்டை கட்டி அடுத்த வருஷத்துக்கான கிளாஸஸ் ஃபுல்லா நான் கத்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அந்த வாய்ப்பையும் பயன்படுத்திக்கோங்க. அதனுடைய டீட்டெயில்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில குருஜியோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.